கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா மனிதர்களாகிய நம்முடைய அனைத்து கேள்விகளுக்கும் அல்லாஹ் தாலா குர்ஆனில் பதில் வைத்திருக்கிறான். அதே போல் நம்மளுடைய நோய் நொடிகளுக்கும் மருந்து குர்ஆனில் இருக்கிறது. நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வும் அல்லாஹ் தாலா குர்ஆனில் நமக்காக கொடுத்துருக்கிறான். அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான், லாரைப ஃபீஹி, குர்ஆனின் மீது நம்பிக்கையை வந்து ஆழமாக வையுங்க, அது எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் உங்களை கைவிடாது, அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான். அல்லாஹ் தாலா குர்ஆனில் மிக முக்கியமான ஒரு சூறாவை சுட்டி காட்டுறான். அந்த சூறா தான் அல்ஹம்து சூரா, அதாவது ஃபாத்திஹா சூரா. அல்லாஹ் வந்து அல்ஹம்து சூறாவை மக்காவில் வந்து இறக்கினான். நாம் தினமும் ஒவ்வொரு தொழுகையிலும் முதல்ல ஓதுறது ஃபாத்திஹா சூரா தான். ஃபாத்திஹா சூரா இல்லாமல் அந்த தொழுகை வந்து நிறைவேறாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. குர்ஆனுடைய தாயாக இருக்கிறது ஃபாத்திஹா சூரா, அதாவது அல்ஹம்து சூரா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எனக்கும் என் அடியானுக்கும் இடையே உள்ள தொடர்பே அந்த அல்ஹம்து சூரா தான் அப்படின்னு அல்லாஹு தாலாவே தனது திருமறையில் சுட்டி காட்டுறான். அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒரு அடியான் வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதாவது அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா சொல்கிறான், என் அடியான் வந்து என்னை புகழ்ந்து விட்டான். ஒரு அடியான் வந்து அடுத்ததாக அர் ரஹ்மான் இர் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா அதுக்கு பதில் சொல்கிறான், என் அடியான் வந்து என்னை துதித்து விட்டான். அடுத்தது ஒரு அடியான் வந்து மாலிக்கி யௌமித்தீன், அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா சொல்கிறான், என் அடியான் வந்து என்னை கண்ணியப்படுத்தி விட்டான். ஒரு அடியான் வந்து ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன், யா அல்லாஹ் நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், இன்னும் உன்னிடமே உதவி தேடுபவர்களாக இருக்கின்றோம் என்று ஒரு அடியான் சொல்லும்போது அல்லாஹ் தாலா சொல்கிறான், இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையே உள்ளது, எனவே அவன் கேட்டது கிடைக்கும் என அல்லாஹ் தாலா பதில் சொல்கிறான். ஒரு அடியான் வந்து இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்துல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன் அப்படின்னு சொல்லும்போது, நீ எங்களை நேர்வழியில் செலுத்துவாயாக, எவர் மீது அருள் புரிந்தாயோ அத்தகையவரின் வழியில் செலுத்துவாயாக, உன் கோபத்திற்குள்ளான யூதர்களின் வழியும் அல்ல, கிறிஸ்துவர்களின் வழியும் அல்ல. அப்போ அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இது எனக்கும் என் அடியானுக்கும் உரியது, அவன் எது கேட்பானோ அதை நான் அவனுக்கு கட்டாயமாக கொடுப்பேன்னு அல்லாஹ் தஆலா பதில் சொல்கிறான். உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்னிடம் வந்து குர்ஆனில் உள்ள மிக மகத்துவமான ஒரு அத்தியாயத்தை நான் உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு யா ரசூலல்லாஹ் அவசியம் வந்து எனக்கு கற்றுத்தாருங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய உயிர் எவன் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக இந்த சூரா வந்து மற்ற மூன்று எந்த வேதங்களிலுமே இல்லை. இது வந்து எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள முக்கியமான அந்த 7 வசனங்கள் தான். அதுதான் சூரா அல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. நபி தோழர்கள் வந்து ஒரு ஊர் வழியாக பயணம் செல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு குழந்தை வந்து எங்களுடைய தலைவருக்கு வந்து தேள் கடிச்சிடுச்சு, அவங்கள காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நபித்தோழர்கிட்ட சொல்லும்போது அதில் ஒரு நபித்தோழர் வந்து அந்த தேள் கடித்த மனிதருடைய அந்த இடத்துல தேள் கடித்த இடத்துல கை வச்சு 7 தடவை சூரா ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை ஓதுறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் அவங்களுக்கு அந்த மனிதருடைய அந்த தேள் கடித்த விஷம் வந்து இறங்கிடுது. அங்கேருந்து அந்த மனிதர்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த நபித்தோழர்களுக்கு 30 ஆடுகளை அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நபித்தோழர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, நாங்கள் வந்து எங்களுடைய ரசூலுல்லா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டுத்தான் நாங்கள் இதை பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இதனுடைய மகத்துவத்தை நீங்கள் அறிந்து விட்டீர்களா அப்படின்னு கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த ஆடுகளில் அந்த ஆடு உங்களுக்கு கொடுத்த அந்த ஆடுகளில் எனக்கும் ஒரு பங்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சிரித்த நிலையில் கேட்டாங்க. நாம் எந்த ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கும் போதும் சூரா ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை நம்ம கண்டிப்பாக ஓதணும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சூரா ஃபாத்திஹா வந்து 100 ஒளியாக இருக்குதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு தடவை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்க வீட்டு வாசலில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ வந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இதுவரை வானத்தில் திறக்கப்படாத ஒரு கதவு வந்து திறக்கப்பட்டிருக்குது. அதுலேருந்து ஒரு வானவர் வராங்க. அந்த வானவர் வந்து இது வரைக்கும் இந்த பூமிக்கு வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வானவர் வராங்க, வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, எந்த நபிக்கும் கிடைக்காத 2 ஒளி சுடர்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அது ஒன்று வந்து சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா, இன்னொன்று வந்து சூரா பக்கரா. இதை ஓதி யார் என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் தாலா அந்த கேட்ட மனிதருக்கு அந்த துவாக்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான்னு வானவர் சொல்கிறாங்க. அல்ஹம்து சூரா வந்து பைத்தியம் என்ற கொடூரமான நோய்க்கும் மருந்தாக இருக்குதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒரு சஹாபி வந்து ஒரு ஊர் வழியாக நடந்து செல்கிறாங்க. அப்போ மக்கள் வந்து சில பேர் அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து நீங்கள் தான் ஓதி குணப்படுத்தணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த சஹாபி வந்து அந்த மனிதரை பார்க்குறாங்க. அவங்க வந்து பைத்தியக்காரராக இருக்கிறாங்க. அவங்களுடைய கால் வந்து சங்கிலியால் கட்டப்பட்டு இருக்குது. உடனே அந்த சஹாபி என்ன செய்கிறாங்க, காலையிலும் மாலையிலும் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை ஓதி அந்த பைத்தியக்காரர் மீது ஓதி ஊதுறாங்க. மேலே ஃபுல்லாக தடவி விட்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அல்லாஹ் தாலா சூரத்துல் அல்லாஹ்வுடைய மகிமையில் அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், அந்த மனிதருடைய அந்த பைத்தியத்தை குணப்படுத்திடுறான். அந்த மனிதர் வந்து முடிச்சுகளிலிருந்து அவிழ்த்து விட்டவர் போல உற்சாகமாக துள்ளி குதிக்கிறார். அந்த பைத்தியத்திலிருந்து அந்த மனிதர் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில் விடுபட்டுட்டாங்க. அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட சொல்கிறான், இந்த 7 வசனங்களில் 3 வசனங்கள் வந்து எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது, மற்ற 3 வசனங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது, மிச்சம் இருக்கிற அந்த ஒரு வசனம் வந்து உங்களுக்கும் எனக்கும் சொந்தமானதுன்னு அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட சொல்கிறான். நம்ம அல்ஹம்து சூராவை ஒரு தடவை ஓதுனா நம்ம குர்ஆன் முழுவதும் ஓதுன நன்மை அல்லாஹ் தாலா நமக்கு கொடுக்குறான். நமக்கு சதகா செய்த நன்மையும் அல்லாஹ் தாலா கொடுக்குறான். குர்ஆனில் மிக மகத்துவமிக்க மேன்மை பொருந்திய சூரா எதுனா அதுதான் சூரா ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவாக இருக்குது. அந்த அல்ஹம்து சூராவில் அல்லாஹ் தாலா அனைத்து நோய்களுக்கும் மருந்தை வைத்திருக்கிறான். நோயாளி மீது 14 முறை அல்ஹம்து சூராவை ஓதி அவங்க மேலே ஊதுனா அல்லாஹ் தாலா அந்த நோயை போக்கி அவங்களுக்கு ஷிஃபாவை நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறான். காலை ஃபஜர் தொழுகையில் சுன்னத்துக்கும் ஃபர்லுக்கும் இடையில் பிஸ்மில்லா உடன் சேர்த்து 16 முறை நம்ம அல்ஹம்து சூராவை ஓதினா அல்லாஹ் தாலா நம்மளுடைய அந்தஸ்தை உயர்த்துறான். நம்ம வந்து ஏழையாக இருந்தோம்னா அல்லாஹ் தாலா அந்த மனிதரை வந்து செல்வந்தராக ஆக்குறான். அந்த மனிதருக்கு கடன்கள் இருந்துச்சுன்னா அவங்களுடைய கடனை நிறைவேற்றுறான். நோய் இருந்துச்சுன்னா அல்லாஹ் தாலா அந்த நோயை
குணப்படுத்தி விடுகிறான்.
நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறான். பலவீனத்தை போக்கி அல்லாஹ் தாலா அந்த மனிதருக்கு வலிமையை கொடுக்குறான். தாழ்ந்த நிலையில் இருந்த மனிதரை அல்லாஹ் தாலா மேன்மை அடைய செய்கிறான். எதிரிகள் வந்து அந்த மனிதரை வந்து கண்டு நடுங்குறாங்க. நண்பர்கள் வந்து அந்த மனிதரை வந்து நேசிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆகவே அந்த மனிதர் வந்து அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய மனிதராக ஆயிடுறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் காலை ஃபஜர் தொழுகையில் சுன்னத்துக்கும் ஃபர்லுக்கும் இடையில் இன்ஷா அல்லாஹ் 16 முறை பிஸ்மில்லாஹுடன் சேர்த்து ஓத முயற்சி செய்ய வேணும் இன்ஷா அல்லாஹ். பதவியிலிருந்து விலகிய ஒரு மனிதர் வந்து நமக்கு மீண்டும் அந்த பதவி கிடைக்கணும்னா 40 நாட்கள் தொடர்ந்து நாம் அல்ஹம்து சூராவை ஓதினா அல்லாஹ் தாலா அந்த பதவியை விட உயர்ந்த பதவியை அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலா நல்ல குழந்தைகளை நம்ம தினமும் அல்ஹம்து சூரா ஓதுறதுனால அல்லாஹ் தாலா நமக்கு நல்ல குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலா குழந்தை பாக்கியம் இல்லாத மனிதர் வந்து 40 நாள் தொடர்ந்து அல்ஹம்து சூரா ஓதுனாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த அவங்களுக்கு வந்து சாலிஹான குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கொடுக்குறான். நம்ம கண்வலி நீங்க அல்ஹம்து சூராவை ஓதலாம். நமக்கு வேதனை சோதனை ஏற்பட்ட நேரத்தில் 41 முறை அல்ஹம்து சூரா ஓதுனா அல்லாஹ் தாலா அந்த வேதனையை போக்கி அல்லாஹ் தாலா அந்த சந்தோஷத்தை தரக்கூடியவனாக இருக்கிறான். நமக்கு கண் வலி இருந்துச்சுன்னா அல்லது கண் நோய் இருந்துச்சுன்னா நம்ம ஃபஜருக்கும் சுன்னத்துக்கும் இடையில் அல்ஹம்து சூராவை ஓதி அதை வந்து ஒரு பஞ்சில் நினச்சி நம்ம கண்களில் தடவுனா அல்லாஹ் தாலா இன்ஷா அல்லாஹ் கண் வலியை குணமாக்கக்கூடியவனாக இருக்கிறான். இரு உலகிலே நமக்கு
நன்மைகள் கிடைக்கணுமா?
அல்ஹம்து சூராவை நம்ம தினமும் ஓதக்கூடியவர்களாக இருக்கணும்.
ஃபர்லு தொழுத பிறகு 7 தடவை நம்ம அல்ஹம்து சூரா ஓதுனா அல்லாஹ் தாலா அந்த மனிதருக்கு வந்து நன்மைகளை அதிக அதிகமாக அள்ளி கொடுக்குறான். நாம் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் 20 தடவை அல்ஹம்து சூரா ஓதுனா அல்லாஹ் தாலா நம்மளுடைய வருமானத்தை பெருக்கிறான், நம்மளுடைய உள்ளத்தை பிரகாசமாக வைக்கிறான், சிரமங்களை இலகுவாக்குறான், துன்பத்தை நீக்கி அல்லாஹ் தாலா இன்பமாக கொடுக்குறான், தீங்குகளை அல்லாஹ் தாலா நீக்கிறான், வறுமை பசி தொல்லையை நீக்கிறான், அன்பு ஏற்படுத்துகிறான், துவாவை அங்கீகரிக்கிறான். ஒவ்வொரு நாளும் நம்ம ஃபர்லு தொழுகைக்கு பின்பு இன்ஷா அல்லாஹ் 20 தடவை அல்ஹம்து சூராவை ஓதி நாமும் இந்த அந்தஸ்துகளை நமக்கு அடைய அல்லாஹ் தாலா கிருபை செய்வானாக. அல்லாஹ் தாலா அல்ஹம்து சூராவை ஒரு சிறந்த நோய் நிவாரணியாக அல்லாஹ் தாலா படைச்சிருக்கிறான். நாம் தினமும் அல்ஹம்து சூராவை ஓதினா நம்மளுக்கு சோம்பேறித்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாக்கிறான். அந்த நம்மளுடைய உள்ளம் வந்து ஒளிமயமாக இருக்குது, நம்ம தூய்மைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறோம். நம்மளுடைய உள்ளத்தில் வந்து எந்த ஒரு தீய எண்ணமும் இல்லாமல் அல்லாஹ் தாலா பாதுகாப்பு அளிக்கிறான். நாம் தூங்க செல்லும்போது சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை ஒரு தடவையும், சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹது சூராவை 3 தடவையும் ஓதினா நமக்கு வந்து மரணத்தை தவிர்த்து வேறு எந்த ஒரு துன்பத்தையும் ஒரு ஆபத்தையும் அல்லாஹ் தாலா கொடுக்க மாட்டான். அல்லாஹ் தாலாவுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய மனிதராக அதை ஓதக்கூடிய மனிதர் வந்து அல்லாஹ் தாலா ஆக்கிடுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு பேரனான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு தடவை நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரொம்ப மனவேதனையில் இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து ஃபா என்ற எழுத்து இல்லாமல் என தொடங்கும் ஒரு சூறாவை 40 தடவை ஓதி அதை வந்து அந்த தண்ணீரில் ஊதி அந்த நோய்வாய்ப்பட்ட மனிதரோட கை கால் முகம் தலை முன்புறம் பின்புறம் கழுவினால் வந்து அந்த வியாதி நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஆகவே நாம் இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்து சூறாவை ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம தொழுகை முடித்து நம்ம துவா கேட்கும்போது அல்ஹம்து சூரா ஊதி சலவாத் ஓதி நம்ம துவா கேட்டு முடிக்கும்போது மறுபடியும் சலவாத் ஓதி நம்மளுடைய துவாவை முடித்தோம்னா அல்லாஹ் தாலா நம்மளோட துவாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலா அல்ஹம்து சூறான்றது ஒரு சிறிய சூறா, 7 ஆயத்துக்கள் கொண்ட ஒரு சிறிய சூறா தான். அதில் அல்லாஹ் தாலா எவ்வளவு அருட்கொடைகளை கொடுத்துருக்குறான். நோய்க்கு மருந்து இருக்குது, கவலை பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்குது, நம்மளுடைய கேள்விகளுக்கு பதில் இருக்குது, விஷக்கடிக்கு மருந்தாக இருக்குது, நம்மளுடைய துவா அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்குது, நூர் அல்லாஹுடைய ஒளியாக இருக்குது, பைத்தியத்திலேருந்து குணப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நம்மளுக்கு குர்ஆன் முழுவதும் ஓதிய நன்மையை அல்லாஹ் தாலா கொடுக்குறான், சதக்கா செஞ்ச நன்மையை அல்லாஹ் தாலா கொடுக்குறான், நோய்க்கு நிவாரணியாக அல்லாஹ் தாலா வச்சுருக்கிறான், கண்ணு வலிக்கு மருந்தாக வச்சுருக்கிறான், நம்மளுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதாக இருக்குது, நம்மளுடைய ஏழையாக இருந்தால் செல்வந்தராக்குறான் அல்லாஹ் தாலா.
நம்மளுடைய கடன்களை நிறைவேற்றான், நோயிலிருந்து விடுதலை பெற்று ஆரோக்கியமாக்குறான், பலவீனத்திலிருந்து வலிமை அடைய செய்கிறான், தாழ்ந்த நிலையிலிருந்து மேன்மை அடைய செய்கிறான், நண்பர்களை வந்து நம்மளை நேசிக்கக்கூடியவர்களாக ஆக்குறான், நம்மளுடைய பதவியிலிருந்து உயர்ந்த பதவி கிடைக்க செய்கிறான். நம்மளுக்கு வந்து சாலிஹான பிள்ளைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு அல்லாஹ் தாலா குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறான். நம்மளுடைய வேதனையை அல்லாஹ் தாலா அந்த சூறாவில் நிற்கிறான். நம்மளுக்கு வந்து நம்ம இரு உலகிலும் அல்லாஹ் தாலா நமக்கு வந்து நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒவ்வொரு பர்லு தொழுகைக்கு பிறகும் 20 தடவை அல்ஹம்து சூரா ஓதுனா நம்மளுடைய வருமானம் பெருகுது, உள்ளம் பிரகாசம் அடையுது, துன்பம் இன்பமாக மாறுது, தீங்குகள் வந்து நம்மை விட்டு நீங்குது, வறுமை பசியிலிருந்து பசி தொல்லைகள்லாம் நம்மை விட்டு நீங்குது, அன்பு ஏற்படுது, நம்மளுடைய துவாவை அல்லாஹ் தாலா அங்கீகரிக்கிறான். நம்ம வந்து அல்லாஹ் தாலாவுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறோம். சோம்பேறித்தனம் கோழைத்தனத்தை விட்டும் நம்ம வந்து பாதுகாக்கப்படுறோம். நம்ம உள்ளம் வந்து ஒளிமயமாக தூய்மைப்படுத்தப்படுது, தீய எண்ணங்கள்லேருந்து பாதுகாக்கப்படுது, நோய் வராமல் தடுக்குது. அல்லாஹ் தாலாவுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய மனிதராக நாம் இருக்கிறோம். நமக்கு ஒரு நோய் வந்துடுச்சுன்னா அந்த நோயிலிருந்து குணப்படுத்தக்கூடியதாக அல்ஹம்து சூரா இருக்குது. அல்லாஹ் தாலாவுடைய உதவினால் நாங்களும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி எங்களுடைய குடும்பத்துலேயும் அல்லாஹ் தாலா வந்து ஷிஃபா கொடுத்துருக்குறோம். எங்கள் வீட்டில் வந்து யாருக்காவது காய்ச்சலாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து நெத்தி மேலே கை வச்சு அல்ஹம்து சூரா ஓதுனோம்னா அல்லாஹ் தாலா அந்த வெப்பத்தை தணிச்சிருக்கான். அதே மாதிரி மன கவலை இருக்கும்போது நெஞ்சு மேலே கை வச்சு ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் அல்ஹம்து சூறாவை நம்ம ஓதுனோம்னா அல்லாஹ் தாலா மனக்கவலையே எடுத்துருக்குறான். உடம்புல எங்கேயாவது வலி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கை வச்சு ஃபாத்திஹா சூரா அல்ஹம்து சூரா நம்ம ஓதுனோம்னா அல்லாஹ் தாலா அந்த வலியை நீக்கி நிவாரணத்தை கொடுத்துருக்குறோம். இதே போல் நாங்களும் எங்கள் வீட்டில் வந்து அல்ஹம்து சூறாவை அதிகமாக ஓதி அல்லாஹு தாலா குணப்படுத்திருக்கிறோம். அதன் மூலம் நன்மை பெற்றிருக்கிறோம். அல்லாஹ் தாலா கூடிய தொடர்பு ஏற்படுத்தக்கூடியதாக, அல்லாஹ் தாலா கூட பேசக்கூடியதாக இந்த சூரா அல்ஹம்து சூரா நமக்கு இருக்குது. அல்லாஹ் தாலா கூட பேசி நம்மளுடைய தேவைகளை சொல்லி அல்லாஹ் தாலா நம்மளுடைய தேவையை நிறைவேற்றுன்னு அந்த சூறாவில் நமக்கு வாக்களிக்கிறான். ஆகவே நாம் தினமும் அல்ஹம்து சூரா ஓதி அதனுடைய நன்மைகளை நம்ம அள்ளி கொள்ளணும். ஒரு சிறிய சூறா தான், அதை நம்ம தினமும் ஓதுறதுனால அல்லாஹ் தாலா நமக்கு எவ்வளோ நன்மைகளை அள்ளி கொடுக்குறான். சூனியத்திலிருந்தும் பைத்தியத்திலிருந்தும் அல்லாஹ் தாலா கண் திருஷ்டிலிருந்தும் நம்மளை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆகவே இந்த சிறிய மகத்தான 7 வசனங்கள் கொண்ட இந்த அல்ஹம்து சூறாவை நாம் தினமும் ஓதி அதன்படி அமல் செய்து அல்லாஹ் தாலா நமக்கு அனைத்து நன்மைகளையும் இம்மையிலும் மறுமையிலும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.